வணக்கம் இது ஒரு குடும்ப விழா என்றால் மிகையாகாது என் குடும்பத்தாரத்தில் பேர் இங்கே அது மட்டுமல்ல இங்கேயும் அமர்ந்திருக்கிறார்கள் இந்த மேடையில் அமர்ந்திருக்கும் பலரும் என் ஒவ்வொருவரும் விழா நாயகர்கள் தனியாக விழா எடுக்க தகுதியானவர்கள் தான் இவர்கள் எல்லோரும் சேர்ந்து விழா எடுக்கும் மனிதரை பற்றி நான் சொல்லுவது ஒரு கடைக்குட்டியாக இங்கே வந்து சொல்வதாக தான் எடுத்துக்கொள்ள வேண்டும் இங்கே ஐயா தரவணன் ஐயா அவர்கள் வரவில்லை அவருடைய மணியை அவருடைய இடத்தை இங்கே கொடுத்திருக்கிறார் அவர் வரு அதற்கு பதிலாக ஒரு பிரதிநிதியாக அவருடைய கடைக்குட்டி பிள்ளை நானும் செல்ல பிள்ளை வீசி குபநாதனும் இதெல்லாம் என் பழைய நினைவுகள் காரணம் நான் கமல் என்று அவர் என்னை எண்ணி பேசியதே கிடையாது நான் இருபது இருபத்தோரு வயதில் அவரை சந்திக்க சொல்லும்போது அவர் கொடுத்த மரியாதை எனக்கு மற்றவர்களுக்கு அப்படி கொடுக்க வேண்டும் என்று தோன்ற வைத்தது பாப்பா தம்பி என்று கூட்டிருக்கலாம் ஆனால் வாங்க அப்படின்னு தான் கூப்பிட்டுங்க அந்த குணாரசியம் சாருக்கே உண்டு அதனால்தான் சரவணன் சாரையும் குளோ மதிக்கிறார்கள் ஏன்னா சரவணம் சாரையும் அப்படித்தான் அவர் நடத்தியிருப்பார் சின்ன பையன் நான் பார்த்துருப்பாரு அப்புறம் அவருக்கு கொடுக்க அவங்க அப்பாவுக்கு கொடுத்த மரியாதை அப்படியே அவர் சரவணம் சாருக்கும் கொடுத்துருப்பார் அவர் தத்துக்க வேண்டியது அந்த புன்னகையும் அந்த மரியாதையும் நான் ஏதோ ஓரளவுக்கு கற்றுக்கிட்டுருக்கேன் புன்னுகையும் இன்னும் வரமாட்டேங்குது வாழ்க்கை சூழல் அந்த மாதிரி இருக்கலாம் பட் அவர் செய்ய வேண்டிய பல விஷயங்களை நாங்கள் செய்ய வேண்டும் என்பதை ஒவ்வொரு முறையும் சந்திக்கும் போது அவர் நினைவுபடுத்துவார் நான் வந்து ஒரு இருபது இருபத்தோரு இருக்கும் இருக்கும்போது நான் டெக்னீஷியனாக தான் என்னை நடத்திட்டு இருந்தேன் சினிமா நட்சத்திரமாக என் நடிகனாகவர் வேணாம் கூட எனக்கு தந்திரும் சின்ன சின்ன வேஷங்கள் செஞ்சிட்டு இருந்தேன் ஆனால் எனக்கு என்னமோ டெக்னீஷியனாக இருக்கிறது தான் கௌரவம் நினைக்கிட்டு அப்போ பாலுமகேந்திரா அவர்கள் முதல் படம் எடுக்க போகிறார் அவருடைய ஃப்ரேமிங் அதற்கு முன்னாடி நாங்கள் அவர் மலையாளத்தில் எடுத்த படங்களுடைய ஃப்ரேமிங் எல்லாம் மாறி போயிடும் இங்கே தேட்டரில் நான் சண்டை போடுறதுக்காக டிஆர் அவர்களை அவரை பார்த்தா தான் இதெல்லாம் சரியாகும்னு சொன்னாங்க நான் போய் என்ன சார் இவ்வளோ கஷ்டப்பட்டு அவர் பிரபான இன்டர்நேஷ்னல் லெவலில் ஒரு ஃப்ரேமிங் வச்சுருக்காரு அதெல்லாம் மாறி போயிடுச்சு ஒவ்வொரு தேட்டரில் ஒவ்வொரு மாதிரி ப்ரொஜெக்ஷன் பண்ணுவாங்க அதுக்கு தான் நாங்கள் எல்லாருமே மகிழ்ச்சி பண்ணிகிட்டு இருக்கோம் குட் நோட்டீஸ் தட் அதுக்கு கொஞ்சம் டைம் அவங்க எல்லோரும் ஒரே மாதிரி செய்ய முடியாது சென்ட்ரல் ஸ்டேஷன் மாதிரி பரங்குடி ஸ்டேஷன் இருக்கான்னு கேட்டார் அப்போ அதுக்காக டூரிக் டாக்கெட் படம் எடுக்க முடியுமான்னு எனக்கு தெரியாது அவருடைய ஆரம்பம் டூரிஸ்ட் டாக்கெட் இருந்தாங்க இல்லை அதுக்காகவும் படம் எடுக்கணும் அதுவும் வேணும் இதுவும் வேணும் என்று எனக்கு அறிவுறுத்தினார் நான் இந்த வேளையில் பாலுமேந்தர் அவர்களை பற்றி பேசுகிறேன் என்று நினைக்க வேண்டாம் நான் வந்து பாலுமேந்தர் அவர்களிடம் கோழி மூட்டினேன் ஒன்றும் பண்ண முடியாதுங்கிறாரு மெதுவாக தான் நடக்கணுங்கிறாரு தேவரமனில் சிவாஜி சார் என்னுடைய பாத்திரத்துக்கிட்ட சொல்லுவார் மெதுவாக தான் வருவான் அப்படின்னு சொல்லுவார் அந்த மாதிரி சொல்லி தான் அப்படின்னு பாலோ அவர்கள் என்ன பண்ணார்னா சரி அது நடக்காதுன்னா நம்ம அதுக்கு ஒரு சட்டம் போடுவோம் பாலோ அவர்கள் எடுத்த படம் இது திருத்த இந்த குறை வரை அவர் ஒரு ஃப்ரேம் பண்ணிக்கிட்டார் அந்த ஃப்ரேமை எந்த ப்ரொஜெக்ஷன்ஸாலையும் மாற்றவே முடியாது இப்படி நடந்த கூட்டு முயற்சியில் வளர்ந்தது தான் இந்த ஒருவருக்கு ஒருவர் குறை சொல்லி கொண்டு இல்லாமல் குறையை தீர்ப்பது எப்படிங்கிறதுல முக்கியமான வல்லுநர் வந்து டிஆர் அவர்கள் இதில் அவரோட அந்த வரி எப்படி போடணும்னு கவர்மெண்ட்டுக்கு சொல்லிக் கொடுத்தது வரை அதனால் பலர் என்று வசதியாக நான் உண்பட அந்த சம்பளம் உயர்வும் ப்ரொடியூசர்களுக்கு வருவாய் உயர்வும் டிஸ்ட்ரிபியூட்டர்களுக்கு வருவாய் உயர்வும் அதை ஏற்படுத்தி கொடுத்துட்டு அமைதியாக இருப்பார் அந்த புன்னகையோடு இன்று இத்தனை பேர் வந்திருக்கிறார்கள்னா அவங்க குடும்பத்தார் வந்து எப்படியாவது பண்ணி கொடுங்கன்னு கேட்டதில்லை அவங்க கேட்காம சும்மா இருந்திருந்தாங்கன்னா நாங்கள் ஞாபகப்படுத்திருப்போம் அப்படி ஞாபகப்படுத்திய பன்னீர்செல்வம் அவர்களுக்கு தனி நன்றி தானும் அவர்களுக்கு தனி நன்றி முன்னிருந்து இதை நம் குடும்ப விழாவாக நடத்த வேண்டும் என்று நினைத்த அனைவருக்கும் நன்றி காரணம் இது வந்து ரொம்ப சின்ன குடும்பம் நான் தான் சொல்லுவேன் நம்ம வந்து பல தகராறுகள் வரும் இங்கே பல சிக்கல்கள் வரும் பல டிபேட்ஸ் வரும் எதிர்வன் முதமாக நின்று பேச வேண்டியிருக்கும் நான் தான் சொல்லுவேன் நம்மளெலாம் வந்து இந்த ட்ரெயின் வந்து போது ரெண்டு பக்கமும் நின்று வியாபாரம் பண்ணுற வியாபாரிகள் ட்ரெயின் தான் ஒருத்தர் பார்த்துட்டு சாப்பிட்டிருக்கணும் ரொம்ப திட்டம் வேணாம் யாரேன்றது நான் சொல்லுவே நான் அதில் பெரிய முன்னுதாரணமாக இருந்தவர்கள் டிஆர் அவர்கள் சரவணசாதனையும் சொல்லணும் நீங்கள் இவருடைய நட்பு வட்டம்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு யாராவையெல்லாம் நாம் சினிமா தந்தை என்று சொல்லுகிறோமோ அவர்களெல்லாம் இவருக்கு நண்பர்கள் வாசன் சார் டி ஆர் சார் அவர்கள் மெய்யப்ப செட்டியார் அவர்கள் இந்த அரங்கத்தை நிறுவியவர் இப்படி கே சுப்பிரமணியன் அவர்கள் இப்படி பெரிய பெரிய ஜாம்பவானங்களுடன் பழகியவருக்கு அவர் எங்களுடன் பழகினார் எங்களையும் கூப்பிட்டு பேசினார் எங்களுக்கு அறிவுரை வழங்கினார் உதாரணமாக நான் வந்து இந்த டால்பியில் ஒரு படம் எடுக்கலாங்க வெரி குட் வாங்க காட்டு எக்ஸிபிட்டர்ஸ் எல்லாம் கூப்பிட்டு என்னை முன்னிறுத்தி நிறுத்தி நான் எனக்கு அவங்களோட விவாதத்துக்கு நான் விவாதம் பண்ணாதீங்க விஷயத்தை மொத்த சொல்லு அதையெல்லாம் நான் இப்பொழுது புரிந்து கொள்கிறேன் தாமதமாக இருந்தாலும் நல்ல பாடம் போதிக்க அவர் போன்ற பல ஆசிரியர்கள் ஃப்ரீயாக கற்றுக் கொடுத்தாங்க இன்னொரு ஆசிரியர் அம்மா அவங்க ஒன்றும் இருக்காங்க அவர்கள் அவங்க கிட்டே போய் நாள் கூட நான் கிளாஸ் எடுத்ததில்லை ஆனால் மனதளவில் நான் மாணவன்தான் அது அவங்களுக்கு தெரியும் இப்படி பல பேரறிஞர்கள் இது பாட் ஆரம்பிக்கும் போதே என்னுடைய அக்காவின் கணவரை தான் பேசி ஆரம்பித்து வைத்தாலும் எனக்கே ஆச்சரியமாக இருந்தது இவரை எங்கே வந்து அறிஞங்கிற டிஆர் போல் அவரும் எல்லா இடத்துலையும் பரவி இருக்கும் பெரிய மனிதர் இவர்களெல்லாம் எப்படியாவது ஒன்று சேர்ந்து விடுவார்கள் அப்படி அவர்களை பார்த்து கற்றுக்கொண்டு ஒன்று சேர்ந்திருக்கும் தோட்டம் தான் இங்கேயும் இருக்கிறார்கள் தனியாக ஒவ்வொருத்தர் பேரையும் சொல்ல வேண்டிய தேவை இல்லாமல் அனைவருமே புகழ் வைக்கிறார்கள் எல்லாரையுமே முகம் பார்த்தா தெரியும் பெரும் போட்டோ போட்டால் ஆடியன் சொல்லுவாங்க யாருன்னு இவர்களோடெல்லாம் பழகும் வாய்ப்பு நாம் சுகநாதன் அவர்களை செல்லப்பில்லை என்று சொன்னதற்கு காரணம் அங்கே ஏவியம் புல்தரையில் உட்காந்து நாங்கள் பேசாத கதைகள் இல்லை நான் அப்போ நடிப்ப நடிக்க வருவேன் நடிக்க நடித்தா வாய்ப்பு கொடுப்பாங்க இதெல்லாம் தெரியாது நம்பியவர்களில் ஒருவர் வீசிக்கு முன்னால் தான் பார்ப்பேன் நான் கதை சொல்லும்போது அதை உத்து கேட்பாங்க நான் சின்ன பே பதினாறு பேச்சு கொடுத்து பார்ப்பேன் பதினாறு வயசு ப பையன் பேசுகிறதை யாரும் கேட்கவே மாட்டாங்க ஆனால் அப்படி பல பெரியவர்கள் ஊக்குவித்ததுனால தான் இங்கே இந்த மேடையில் பல பெரியவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள் இவர்கள் எல்லோரும் சேர்ந்து இந்த விழாவை கொண்டாடுவதில் ஆச்சரியமே இல்லை இது ஒரு வழக்கமாக ஒரு கலாச்சாரமாக மாற வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை என்னுடைய இந்த இன்விடேஷன்ல வழக்கமாக எங்கள் ஆஃபீஸில் பண்ணுவாங்க என் பேர் எங்கே போட்டிருக்காங்கன்னு ஒரு டிக்கு போடுவாங்க அதை போட்டு காட்டினாங்க நான் என் பேர் இருக்கான்னு கேட்கவே மாட்டேன்னா அதுவும் இந்த விழாவுக்கு இவங்க கூப்பிடலாம் நான் வந்துருக்கேன் ஏனென்றால் நேரம் ஆயிட்டான்னு கேட்டார் பன்னீர்செல்வம் சார் இவ்வளோ நேரம் ஆகிட்டு இருக்காங்க நேரம் பார்த்தேன்னா அது நியாயமே கிடையாது ஏன்னா எப்போ கேட்டாலும் எங்களுக்காக நேரத்தை ஒதுக்கி கொடுத்தவர் அதனால் அவருக்கு பெரும் பயன் ஒன்றும் இருக்காது அது விவசாயாக இருந்தாலும் சரி விவகாரமாக இருந்தாலும் சரி அதை எங்களுக்கு எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லி கொடுத்தவர் திரையில தந்தை என்று சொல்வது மிகவும் பொருத்தமானது எல்லோரையும் வயது வித்தியாசம் இல்லாமல் ஒரு தகப்பனின் ஸ்தானத்தில் நின்று கொண்டு உடம்பு சரியில்லாத நேரத்தில் கூட எங்கள் விழாவுக்கெல்லாம் அவர் நின்று பேசி முடிச்சு கொடுத்துட்டு போவார் அவருக்கு விழா எடுக்கணும் என்று யார் யாருக்கெல்லாம் தோன்றுகிறோம் அத்தனை பேருக்கும் என் வணக்கங்கள் நன்றி